இது தகவல் துளி விடுகதை பகுதி எட்டு அடிமேல் அடி வாங்குவான் அனைவரையும் சொக்க வைப்பான் அவன் யார் மிருதங்கம் அவ்வளவு உயரத்தில் தொங்குவது சொம்பும் தண்ணீரும் அது என்ன இளநீர் அந்தரத்தில் பறக்கும் பறவை அல்ல அழகான வால் உண்டு குரங்கும் அல்ல அது என்ன பட்டம் அந்த கிழக்கே அதிகாலை மேற்கே அது என்ன வானவில் அந்தரமான குகையில் சுந்தரமான ஒரு பெண் ஆடுகிறாள் அவள் யார்